இறைவனின் அருள் கருணையினால் இந்த அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு பக்தியோடும் பரிவோடும் ஆனந்தத்தோடும் வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது திருக்கோவிலில் நடக்கிற அருள் நிறைந்த காட்சிகளையெல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தனக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் என்னாலும் நிறைவேறி புனிதமான நல்லுணர்வுகளையும் உங்கள் எண்ணத்தின் ஏக்கங்கள் நிறைவேறக்கூடிய நிம்மதிகளையும் நீங்கள் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஒரு குருவாக இருக்கக்கூடியவன் எப்படி இருக்க வேண்டும், சீடன் எப்படி இருக்க வேண்டும், பக்தன் எப்படி இருப்பான் என்பதையெல்லாம் நமது ஆன்மீக நெறிகளிலே பற்பல விளக்கங்கள் நமக்கு நம்முடைய முன்னோர்களெல்லாம் நமக்கு வகுத்திருக்கிறார்கள். குருவை வணங்கினால் கோடி நன்மை தரும் என்று சொல்வார்கள். குருவை வணங்கினால் என்றால் அது குருவாக இருக்கின்ற கோயிலா, அல்லது ஜீவனோடு இருந்து நமக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற முனிவர்களா, சித்தர்களா, யோகியர்களா, அல்லது யோகியர்கள் முனிவர்களாக சரீரத்தோடு வாழ்ந்து மறைந்து கொண்ட ஆன்மாக்களா? இப்படிப்பட்ட பல்வேறு சிந்தனைகள் மனிதனுடைய உள்ளத்தில் தோன்றும். ஆனால் யாரெல்லாம் உடனடி பலன் இந்த சக்தியில் கிடைக்கும் என்றால், ஜீவனோடு இருக்கிற குருவாலும் சரீரம் நீக்கிய ஆன்மாக்களாக இருந்து கொண்டிருக்கிற முனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள், இவர்களுடைய புனித ஆன்மாக்களும் நமக்கு குருவாக நாம் நினைத்தால் நிச்சயமாக நமக்கு முன்னின்று வழிகாட்டுவார்கள். அவர்களால் கோடி நன்மை நமக்கு உண்டு என்பது உண்மையாகும். அந்த கோடி நன்மை என்பது என்ன? கோடி கோடியான நன்மையா? இல்லை. கோடி என்றால் முடிவு. பட்டினத்தார் சொல்வார் பார்த்தீங்களா, ஏற்றி கிடக்கும் எழுகோடி மந்திரம் என்ன கண்டாய். கோடினா முடிவுன்னு அர்த்தம். நம நமக சுவாஹா ஸ்வா, இப்படி புரோகிதம் படித்த உங்களுக்கு தெரியும். ஏழு வகையான முடிவுகளை கொண்டது தான் நம்முடைய வேதங்களில் மந்திரங்களாக இருக்குது. நமகன்னு ஒரு முடிவு இருக்கும், ஸ்வான்னு முடிவு இருக்கும், ஸ்வாஹா அப்படின்னு முடிவு இருக்கும், நம அப்படின்னு ஒரு முடிவு இருக்கும், இருக்குமா? இப்படி ஏழு வகையான முடிவுகளை கொண்டது தான். அந்த முடிவை பற்றி தான் சொல்லுவார் பட்டினத்தார். நீற்றை புனைந்தென்ன நீராட போயென்ன நீ மனமே, ஏற்றி கிடக்கும் எழு கோடி மந்திரம் என்ன கண்டாய், ஆற்றில் கிடந்தும் துறையறியாது தவித்தனையே. ஆற்றுல தண்ணி போய்கிட்டு இருந்தாலும் அதில் ஒரு சின்ன சுழல் இருக்கும், அதில் ஒரு குச்சி கிடக்கும், சுழண்டுக்கிட்டே இருக்கும். நேராக ஆற்றை போய்கிட்டு இருக்கும், அது ஓரத்தில் சுழண்டுக்கிட்டு இருக்கும். ஆறு நேராக போகிறது தெரியாமல் உள்ளுக்கே சுழண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி மனிதனுக்கு நேரான வழி ஆறு இருக்குது. ஒன்றது பேரூர், அதற்கு ஊரூர் ஆரூர். ஆறு வழி நமக்கே இருக்குது. சகசிராரத்தை அடைவதற்கு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆய்க்கை என்று ஆறு வழிகள் இருக்குது. மூலாதாரத்தில் தோன்றிய மூண்டெழுந்த கனலாகிய குண்டலினி என்னும் ஆத்ம சக்தியை இந்த ஆறு ஆதார வழியாக ஏற்றி சகசிராரத்தை கண்டால் அகில உலகத்தையும் காண்பாய் என்ற ஒரு நிலையை காண்பதற்காக ஒன்றது பேரூர், அதை அடைய ஆறு உள வழி. ஆறு ஆறு இருக்குன்னு ஆறுனா வழின்னு அர்த்தம். அதை மாதிரி அந்த சுழற்சிக்குள்ளே கிடக்கக்கூடிய குச்சி ஆறு நேராக போவது தெரிந்தும் கூட அதை மீறி வந்து நேராக போகக்கூடிய ஆற்றுக்கு போக முடியாமல் சுழண்டு கொண்டு இருப்பது போல் மனிதன் பாசம், பற்று, பணம், பதவி, காசு, வஞ்சம், சூனியம், சூது, பொறாமை இவைகளுக்கெல்லாம் ஒரு சுழல் மாதிரி சுழண்டுக்கிட்டு கிடக்கானே தவிர நேர் வழியாகிய ஆன்மீக வழிக்கு வரவில்லை என்று வேதனைப்பட்டு சொன்னார் பட்டினத்தடிகளார். அதைத்தான் இடையில ஒரு வார்த்தை, மாற்றி பிறக்கும் விதி அறிந்தாயில்லை. பிறந்த பிறப்பை மாற்றி பிறக்க முடியாது, அதுக்குரிய விதியை நீ அறியலைன்னு சொன்னார். அப்போ அறிந்து விட்டால் பிறக்க முடியும் என்பது அர்த்தம் என்பதை மறைத்து கூறினார். எப்படி முடியும், அதுதான் அங்கே கேள்வி. இந்த ஒரு விஷயத்தில் எப்படி முடியும், அதுதான் முனிவர்களால் சித்தர்களால் முடியும். அது எப்படி, ஒரு பெரிய ரகசியம் இது. வந்து மகாமுனிவராகிய வால்மீகி அவர்கள் ஒரு பெரிய மகா தவம் பெற்றவர், படிப்பறிவு இல்லாதவர், அது வேதமோ ஞானமோ எதுவுமே படிக்காதவர். அந்த வேத ஞானம் எதையும் படிக்காம இருந்தாலும் ஆத்மாவை இயக்குகிற தவத்தை அவர் அடைந்து விட்டார். அந்த ஞானத்தை அவர் பெற்றுவிட்டார். காட்டில் உதித்த வேடன் அவர். அவர் தான் ராமனுடைய சரித்திரத்தை உலகத்துக்கு முத முத நமக்கு உலகத்துக்கு கொண்டு வந்தவரே. சீதையை பிரிந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நீண்ட காலம், அதாவது பட்டாபிஷேகத்துக்கு பிறகும் சீதையை அவர் பிரிந்தார்.
அப்பொழுது ராமன் சீலை சீதையை போன்றே ஒரு தங்கத்திலே ஒரு சிலை செய்து அதை பக்கத்தில் வைத்து மீண்டும் ஒரு அஸ்வமேத யாகம் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த அஸ்வமேத யாகத்தில் தனி தம்பிரானாக இருந்து நடத்தக்கூடாது, தம்பதி வேணும். அப்போ சீதாதேவி காட்டில் இருக்கவளை எப்படி கூட்டு வர முடியும்? அவர் தான் வேண்டாம்னு கொண்டு போய் விட்டுட்டாரு. அதுக்காக தங்கத்திலேயே அப்படி ஒரு பதுமையை செய்து அவளுக்கு ஜீவசக்தியை எழுப்பணும்னு சொல்லி பிராண பிரதிஷ்டையெல்லாம் பண்ணினாங்க. பிராணன் கிடைக்கவில்லை. ஏன் கிடைக்கல? அதுக்கு அதுக்குள்ளே இருக்கிறது தான் ஒரு ரகசியம். சீதை இறந்திருந்தாள் என்றால் சரீரத்தை நீக்கி அந்த ஆத்மாவாகிய பிராணன் பூமியில் உலாவிக்கிட்டு இருக்கும், அதை கூப்பிட்டு உள்ளே வச்சிடலாம். அவள் தான் ஜீவனோடு இருக்கிறாளே, எப்படி அந்த ஆன்மாவை எடுக்க முடியும்? முடியுமா? முடியாது. ஆனால் இவங்க அதை செய்துக்கிட்டு இருந்தாங்க. இதை அறிந்த வான்மீகி சீதாதேவியை தூங்க வைத்தார் தன் தவ சக்தியால். தூங்க வைத்து அப்படி தன்னுடைய கரங்களில் இருக்கக்கூடிய கரண்யாச சக்திகளை வைத்து அவளுடைய ஜீவகாந்த உயிர் சக்தியை எழுப்பினார். சரீரம் அங்கேயே படுத்திருந்துச்சு. அந்த உயிரை மட்டும் அப்படியே அயோத்தி மாநகரத்துக்கு அனுப்பி சீதையாக உருவெடுத்திருக்கிற அந்த தங்க பதுமை சிலையிலே பிரதிமை கொடுத்து அவள் உருவமாறியே மாயையில் காட்சி கொடுத்துருச்சு ஸ்ரீராமருக்கு. சீதா சீதா சீதான்னு பார்த்து அந்த பதுமையை போய் பார்த்தார். அப்படி பார்த்து பக்கத்தில் வரும்பொழுது சீதாதேவி இங்கே எழுந்திட்டா. பிரபு ராமச்சந்திரா அப்படின்னு சொல்லி எந்திரிச்சா. உடனே வால்மீகி உட்கார்ந்து சிரித்தார். என்னம்மா சீதா, அயோத்தி மாநகரம் வரை சென்று வந்தாயான்னு கேட்டார். அயோத்தி மாநகரம் வரை சென்று வந்தாயா? ஆமா சாமி, என்னுடைய பிரபுவாகிய ஸ்ரீராமரை நான் பார்த்தேன். என்னையே சதா காலகட்டமும் நினைந்து நினைந்து நெஞ்சுருகி கொண்டு இருக்கிறார். வனத்திலிருந்து நான் வேதனைப்படுகின்ற காட்சியை அவர் அறிந்தார் இல்லை. ஆனால் அவர் வேதனை உறுகிற காட்சியை நான் கண்டேன். என் மீது அன்பும் பாசமும் இல்லாமல் இருக்கிறாரோ என்பதை நினைந்து நான் வருந்தியது உண்டு. ஆனால் அப்படி இல்லை, என்னை நினைக்கிறார் என்ற உணர்வுகளை நான் புரிந்து கொண்டேன். இந்த நிலை எனக்கு எப்படி சாமி எடுத்து ஏற்பட்டதுன்னு கேட்டான். அதற்கு சொன்னார், உன் உன் சரீரத்தை இங்கே இருக்க வைத்து உன்னுடைய ஆத்மாவை எடுத்து அவன் நினைத்து கொண்டிருக்கிற பதுமையில் நான் பதிவாக்கி வைத்தேன். ஆகையினால் அங்கு நடக்கிற காட்சிகளை நீ கண்டு வந்தாயினார். இந்த இடத்துல தான் பட்டினத்தார் வந்தார். மாற்றி பிறக்கும் விதி அறிந்தாயில்லை. அந்த ஆத்மா சரீரம் அங்கே இருக்கும் பொழுதே அந்த ஆத்மாவை எடுத்து இன்னொரு இடத்துல போய் காட்சி கொடுக்க வச்சுட்டு வந்தார் பார்த்தீங்களா? அது ஒரு மறு அவதாரம். அது வந்து ஒரு ஒரு மறு அவதாரம். அடுத்து தாய் பராசக்தி காளி அவதாரம் எடுத்து வந்தா. அவர் அருமையான ஒரு விஷயம் செய்தார்.
மகாகவி காளிதாஸ் படிப்பறிவு இல்லாதவன். புத்தியை கூடு அறிவை கூடு, புத்தியை கூடு அறிவை கூடுன்னு சொல்லி அவருடைய பாத படித்தரையில் போய் முட்டி முட்டி அழுதார். காளி அப்படி பிரசனமாகி தன்னிடம் இருக்கிற ஆத்ம சக்தியை, தன்னுடைய சக்தியை அவனுடைய சரீரத்துக்குள்ள ஒளிமயமாக கொடுத்தான். அவன் படிப்பறிவே இல்லாத மூடனாகி அவனுக்கு ஞானம் தோன்றி ஆயிரம் கவிகளை பாடி மகாகவின்னு பேர் வந்தான். அப்போ அவன் மனிதனாக இருக்கும் பொழுதே புதுமையாக ஒரு சக்தியை பெற்று புது பிறவியாக காட்சியளித்தானே, அது மாற்றி பிறக்கும் தன்மை என்பது உண்மை. இந்த இடத்துல அந்த தெய்வம் அவனுக்கு காட்டுச்சு. அப்போ மாற்றி பிறப்பிக்கும் விதியை இறைவன் அறிந்திருந்தான் என்பது இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய உண்மைகள். இதை குருவாக இருந்து தியானிப்பதும் செய்ப்பதும் எப்படி, அதுதான் நமக்கு முக்கியம். ஏற்றி கிடக்கும் எழு கோடி மந்திரம் என்ன கண்டாய். எந்த மந்திரத்தை ஓதினாலும் எந்த மந்திரத்தை படித்தாலும் அது வந்து வெறும் கோஜம் தானே தவிர அது பீஜம் அல்ல. கோஜம்னா என்னது? புகழாரம். பீஜம்னா என்னது? விதை. விதை தான் முளைக்குமே தவிர சரீரம் முளைக்குமா? நெல்லுக்கு உமியோடு தவிடு போல கண்டது தத்துவ மார்க்கம். நெல் இருக்குது, நெல்லுக்குள்ளே இருக்கிற எதை சாப்பிட்றோம்? அரிசியை தான் சாப்பிடுறோம். ஆனால் அரிசியை விதைச்சா முளைக்காது. உண்மையா? அரிசியை விதைச்சா முளைக்குமா? முளைக்காது. அதோடு ஒட்டிய தவிடும் அதை மூடிய நெல்லாகிய உமியும் இருந்தால் தான் அது முளைக்கும். அப்போ உமியும் தவிடும் இருந்தால் நெல் முளைப்பது போல மனிதனுக்குள்ள ஆத்மசக்தி இருந்தாலும் இந்த சரீரம்ங்கிற ஒன்று நம்மளை மூடி இருக்குது. இந்த சரீரத்தை வந்து வாக்கம் செய்வது எப்படி என்பதை பற்றி அவர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது தான் நமக்கு மாற்றி பிறக்கும் விதியை பற்றி அந்த இடத்துல வந்து சொல்கிறார். அப்போ மனிதன் பிறப்பை பற்றி சொல்லுகிற பொழுது அறிகின்ற தன்மை நெல்லுக்கு நெல்லுக்கு உமியும் தவிடும் எப்படி முளைப்பதற்கு காரணமாக இருந்ததோ அதே போல உமியவும் தவிடமும் நீக்கி அரிசியை மனிதன் எப்படி கண்டானோ ஆணவம் கர்மம் மாயை என்பதை நீக்கி ஆன்மாவை காண வேண்டும். ஆணவத்தையும் கர்மத்தையும் மாயையும் நீக்கி ஆத்மாவை ஒரு மனிதன் காண வேண்டும் என்பதுதான் அதனுடைய விதியாக இருந்துச்சு. அந்த நிலையை சொல்லும் பொழுது ஒரு குருமகான் வந்து தவம் இருந்து கொண்டு இருக்கிறார். தன்னுடைய சீடனுக்கு அவருக்கு நிறைய விஷயங்களை கற்பித்து வைத்திருக்கிறார். அந்த கற்பித்தல் எப்படி அப்படின்னா, தனது ஆத்மாவையே ஸ்தூல சக்தியாகிய ஆன்மாவை எழுப்பி இன்னொருவருடைய உடலுக்குள் புகுந்து அவரை இயக்குவது, அவரை இயக்குவது. அந்த இயக்குகிற சக்தி எப்படிப்பட்டது என்பதை விளக்கும் பொழுதுதான் ஒரு தெளிவு கிடைக்கும்.
ஒரு குருவை வந்து ஒரு அசுரன் வந்து தவம் இருக்கான் காளிகிட்ட. அந்த காளிங்கிற தேவதை சொல்லுது, எவன் ஒருவன் தவஞானியாக பிரம்மச்சாரியாக இருந்து முக்தி அடைந்திருக்கிறானோ அவனை பலி கொடுத்தால் உன் தவம் பலிக்கும் அப்படின்னு ஒரு அசரீரி சொல்லுது. உடனே அசுரன் ஒரு தவஞானியை தேடி வந்துக்கிட்டு இருக்கான். அப்பொழுது ஒரு குரு ஒருத்தர் தவம் இருந்து கொண்டு இருக்கிறார். இவரை கொண்டு போய் நம்ம பலி கொடுத்துருவோம். அகோர வழிபாடு, பலி கொடுத்து வழங்குதல் என்னது? அகோர வழிபாடு. நமக்கு இந்த சக்தி நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து ஒரு குருவை கொண்டு போகிறான். குருவை கொண்டு போகிற விஷயம் தியானம் இருந்து கொண்டிருக்கிற ஒரு சீடனுக்கு தெரியுது. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம குருநாதர் இருக்க இடத்த விட்டு எங்கேயோ போகிறாரே, யாராலோ அழைத்து செல்லப்படுகிறாரே, ஏதோ ஒரு தப்பு நடக்க போகிறது நமக்கு தெரிகிறதுங்கிறத அந்த சீடன் நினைஞ்சான். தன்னுடைய ஆத்ம சக்தியால் புரிந்துக்கிட்டான். அப்படி புரியக்கூடிய நேரம் அற்புதமான ஒரு சூழ்நிலை நடந்துச்சு. குரு என்ன செய்தார்னா, இவங்க நம்மளை வெட்ட போகிறாங்க, இந்த நேரத்தில் நம்முடைய சீடனுக்கு நம்முடைய ஆத்மாவை கொடுத்தோம்னா அவன் பலமாக எழுந்திரிச்சு வந்துடுவான்னு சொல்லி அப்படி உட்காந்துட்டு என்ன செஞ்சார்னா, வெட்டுறதுக்கு முன்னால் தன்னுடைய ஆத்ம சக்தியை நேர தன்னுடைய சிஷியனுடைய உடம்புக்குள்ளே கொண்டு போய் புகுத்திட்டார். சீடன் அப்படி அங்கிருந்து வீரமாக எழுந்து வந்து அவனுடைய ஆத்மசக்தி இவருடைய ஆத்மசக்தி இரண்டையும் ஒன்றரை கலந்து அசுரர்களை பூரா அழிச்சிட்டான். குருமகான் காப்பாற்றப்பட்டார், அசுரர்கள் அழிக்கப்பட்டார். அதற்கு பிறகு சீடனுடைய சரீரத்திலிருந்து அந்த உயிர் குருவுடைய சரீரத்துக்கு வந்து இயங்குச்சு. இதற்கு பேர் தான் மாற்றி பிறப்பித்தல் என்பது பொருளாகும். தனக்கு இருக்கக்கூடிய பிராணனாகிய ஆன்மாவை இன்னொரு ஆன்மாவுக்கு வந்து பிரதின்மை செய்து அதை ஏங்க வைக்கிற தன்மைக்கு பெயர்தான் மாற்றி பிறப்பித்தல். நம்ம வந்து ஒரு விஷயத்தை செஞ்சிருப்போம், அதுக்கு குருமகானுடைய வாக்கில் எப்படி வரும்னா, இவனுடைய ஆத்மா இந்த அளவுக்கு தான் கர்மாக்களில் இயங்கும், ஆனால் இதை விட இவனுக்கு பெரிய ஞானத்தை நம்ம வழங்கி இவனுடைய நிலைகளை மாற்றணும்னு சொல்லி பேசா மருந்தை பயன்படுத்துவான். பேசா மருந்துன்னு ஒன்று இருக்குது. பேசா மருந்துனா என்னது? உலகத்தால் பேசப்படாத மருந்தா, அல்லது மருந்து என்னைக்காவது பேசிச்சா, அல்லது மருந்தை பற்றி யாராவது பேசாமல் இருந்த மருந்தா? ஞானிகள் செய்கின்ற சித்துக்கு பேர் பேசா மருந்து. பேசா மருந்தை பயன்படுத்துகிற பொழுது என்ன நடக்கும்னா, என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகளை, நான் நினைக்கின்ற நினைவுகளை இவன் நினைத்து இவன் அந்த நிலையை அறிய வேண்டும் என்று தன்னுடைய ஆத்ம சக்தியை ஒரு சராசரி மனிதனுக்கு புகுத்தி அவனை ஏக்கி விடுகிற தன்மைக்கு பெயர் பேசா மருந்து என்னும் சித்து.
அந்த சித்தை அடைந்தவர்கள் தான் ஞானியர்கள், சித்தர்கள், யோகியர்கள். அந்த சித்து ஏன் எல்லாருக்கும் கிடைக்க மாட்டுக்கு? அப்படியே ஒரு சித்தருக்கு ஒரு முனிவருக்கு இருந்து ஒரு மனிதனுக்கு அவரை புகுத்தணும்னு நினைக்கிறதும் அவ்வளவு விரைவில் நடக்கலையே ஏன்? அந்த சித்துஞான சக்தியை பெற இருக்கும் மனிதன் கர்மாக்களிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும், அல்லது பாவம் செய்யாதவனாக இருக்கணும். இப்படியெல்லாம் பற்பல விஷயங்களில் அவன் சுத்திகரிக்கப்பட்டு இருந்து அவனுக்கு ஒரு விதி நடக்குதுன்னா அதை ஒரு முனிவரால் ஒரு சித்தரால் பேசாமருந்தை பயன்படுத்தி அவன் என்ன செய்ய முடியும்? காப்பாற்ற முடியும். இந்த நிலையை அறிந்து செயல்படுவதற்கு மூல காரணமாக இருப்பதுனா மனோசக்தி. மனோசக்தியை வந்து பயன்படுத்தி தன்னுடைய ஆன்மாவை எழுப்பினால் இந்த சித்தாற்றல் வந்து மனிதனுக்கு கிடைக்கும். இந்த சித்தாற்றல் மனிதனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் மனதை மூல பக்குவப்படுத்துவது, மனதை வந்து செம்மையாக்குதல். செம்மையாக்குதல் என்றால் என்ன? மனதை வேற எந்த திசையிலையும் போக விடாமல் தனது ஒடுக்கத்துக்குள்ளே அப்படி மின்சார கணக்கை கரெக்டாக பிளாஸ்டிக் ஒயருக்குள்ளே நாலு செம்பு கம்பியை வச்சு அந்த கம்பியில் மட்டும்தான் மின்சாரம் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒயரை போட்டிருக்காங்கண்ணே, அதை மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மனோசக்தி என்னும் ஒரு அற்புதமான மின் ஆற்றலை நம்முடைய சரீரத்துக்குள்ளேயும் நம்ம மனத்துக்குள்ளேயும் இந்த விஷயத்துக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணும், வேறு எந்த திசையிலும் இந்த மனசை போக விடக்கூடாது என்று நினைத்து எவன் ஒருமைப்படுகிறானோ அவன் மனதை செம்மைப்படுத்தி விட்டான் என்பது பொருளாகும். அந்த மனம் அது செம்மையானால் அவன் சொல்கிறதெல்லாம் மந்திரம்தான், அவன் செய்கிறதெல்லாம் தந்திரம்தான். தந்திரம் என்றால் ஏமாற்று என்பது ஒரு பொருள் இருக்கிறது. ஆனால் இந்த தந்திரம் என்பது என்னவென்றால் தான் பெற்ற தவத்தினால் தன் திறனை வெளிப்படுத்துதல் என்பது பொருள். அதைத்தான் தந்திரங்கள் மொத்தம் எத்தனை தந்திரம் சொன்னார் திருமூலர்? நவதந்திரங்களையும் நமக்கு இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டினார் திருமூலர். அதனால் மனதை செம்மையாக்குவோம், மாசில்லாத மனதுக்குள் ஈசரை வர வைப்போம், என்னாலும் உயர்ந்திருக்கும் நன்னடத்தையை பெற்று ஆனந்தமாக வாழ்வோம் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க. வணக்கம். பேசற்கரிய பெருமானை.